அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
ஏன் சுபா, ஜீவா பார்த்த வேலையா இது? ஆமா மதி, பிளான் பண்ணி நம்மளெல்லாம் பிரிக்க நினைச்சிருக்கான். அவனை சும்மா விடலாமா? கண்டிப்பா விடவே கூடாது. என்ன பண்ணலாம்? சுபா, சும்மா விளையாடாத. ஜீவானா சும்மா விளையாண்டு இருப்பாங்க. அதே விளையாட்டை தான் நாமளும் விளையாட போறோம். நமக்குள்ள சண்டைய மூட்டி அதுல அவன் குளிர் காயரா நினைச்சிருக்கான். நம்ம நாலு பேரும் சேர்ந்து அவனை முங்க முங்க குளிக்க வைக்கிறோம். ஏய் அடியா, பேச்சு கொடுப்போம், வலிக்கு வரலாட்டி சும்மா உருட்டு கட்டையே தூக்கிட வேண்டியதான். ஏய் சுபா, உடன்பிறப்புக்கு உருட்டு கட்ட வைத்தியம் தேவைப்படுது. நமக்குள்ள சண்டை முட்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டான்ல, இன்னைக்கு அவனை கவனிக்கிறோம். எல்லாரும் ஓகேவா? இந்த ஆபரேஷனுக்கு தயாரா இருக்கீங்களா? நான் ஓகேப்பா, நான் தயார். எனி அது இவ சரிப்பட்டு வரமாட்டா. ஏ வேணி, சும்மா விளையாட்டுக்குதான். நாம நாலு பேரும் எப்போ ஒன்னாதான் இருப்போம்னு ஜீவா கிட்ட ப்ரூவ் பண்ண போறோம், அவ்வளவுதான். சரி ஓகே. ஏன் மதி? ஆ சுபா, விட்டா உண்மையிலே அடிச்சிருவாளோ? நீ பேசுறதெல்லாம் உண்மை நினைச்சிட்டு இருக்கா. ஏய் சுபா, உடன்பிறப்பு உருட்டு கட்டதெல்லாம் ஒரு ரைமிங்க்கு சொன்னேன்டி. விட்டா கட்டை எடுத்துட்டு போய் அண்ணன் மண்டையை உடைச்சிருவ போல. ஐயோ, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். என்னமோ இவகிட்ட கொஞ்சம் தெளிவா தான் பேசுறோம்னு நினைக்கிறேன். ஆமா சுபா. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. வாசுகிக்கு நான் கால் பண்ணிட்டேன். அவ சாயங்காலம் இங்க வாரேன்னு சொல்லிட்டா. என் அண்ணனையும் சீக்கிரம் இன்னைக்கு ஒர்க் முடிச்சுட்டு வாடான்னு சொல்லிடுறேன். இன்னைக்கு சாயங்காலம் அவனுக்கு ஒரு பெரிய கச்சேரியை வச்சுக்கலாம். ஓகே ஓகே, வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
அப்பா, ஏய் காலங்காத்தால என்ன மீட்டிங்?
சரத்து, அது வந்து ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கிளம்பு கிளம்பு.
ஒண்ணு இல்லையா? ஒண்ணு இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மூணு பேரும்? என்ன பண்றீங்க?
ஐயய்ய, தூங்கு மூஞ்சி, போ போய் தூங்கு. நாங்களா லேடிஸ் பாரு, காலங்காத்தால எழுந்து குளிச்சு எப்படி மங்களகரமா வந்து நிக்கிறோம். வந்து வாய் நிறைய கொட்டாவிய விட்டுட்டு போடா போய் தூங்கு.
தூங்கணும் தான் நினைச்சேன். எங்க உங்க சாலாத்த தூங்க விடுறாங்க? அடிக்க ஒண்ணுதான் செய்யல, எழுப்பி விட்டுட்டாங்க.
அப்பனா போ போ, குளிச்சு டியூட்டி கிளம்பு.
அதெல்லாம் இருக்கட்டும், மூணு பேரும் என்ன பிரார்த்தனை பண்றீங்க?
சரத்து,
அனி, இவங்க கூட கூட்டி சேராதீங்க, அப்புறம் உங்க சோழியை முடிச்சு போடுவாங்க.
ஏய் போப்பா, எங்களுக்கு தெரியும்.
அந்த கனி, நான் ஜீவாவை அட்டாக் பண்ண பிளான் பண்றியா?
சொல்லிடாத.
அடி பாவி, போலீஸ் ஸ்டேஷன்ல கூட 2-3 தடவை அரட்டி மேல கைய வச்ச பிறகுதான் உண்மையை சொல்லுவாங்க. இங்க பொசுக்குன்னு உண்மையை சொல்லிட்ட, நீ எல்லாம் பிளான் பண்ணி.
ஐயோ சொல்லிட்டேனா? ஆனா நீ சொல்லிடாத.
என்ன வாசுகி நீயும் வர வச்சாச்சா?
ஈவினிங் கரெக்டா வந்துருவா.
ரைட்டு, இன்னைக்கு ஜீவாவுக்கு ஒரு தரமான சம்பவம்.
எஸ் எஸ்,
சரி ஓகே, பார்த்து செஞ்சு முடிங்க. நான் இன்னைக்கு வர நைட் ஆகும். அந்த என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு சொல்றதுக்கு ஆள் இருக்கு.
பாருடி.
வேணி, எல்லாத்தையும் சொல்லவே இல்ல.
சொல்றேன் சரத்து. நம்ம ரெண்டு பேத்தையும் நடுவுல வச்சுட்டு இந்த ரெண்டு என்ன பண்ணுதுன்னு பாத்தியா? விடு விடு, என்ன பண்ண?
ஓய் வேணி, சீக்கிரம் டியூட்டி கிளம்பணும்.
சரத்து
அதனால இன்னைக்கு ஃபிஷ்ஷுக்கு நீ ஃபுட் போட்டுரு.
சரி சரத்து.
என்ன?
ஃபிஷ்ஷுக்கு ஃபுட் போடணுமா இல்ல ஒரு ரூமுக்கு வேணி வரணுமா?
ரெண்டுமே தான்.
அடப்பாவி,
கண்டுக்காத, இனி மறந்துடாதமா.
அதெல்லாம் மறக்க மாட்டா, கிளம்புடா.
அனி வரேன் நீ.
நல்லா பண்றீங்க குழந்தனாரே, போங்க போய் கிளம்புங்க. பார்த்தாச்சு பார்த்தாச்சு, போட்டும் போட்டும். ஐயோ சரத்து, ரூம்க்கு வான்னு சொல்றத எப்படி சொல்லிட்டு போறா பாரு. இப்ப எதுக்கு ரூம்க்கு கூப்பிடுறான்? தெரியல. சரி ஓகே, போய் பார்க்கலாம். மடி, வாசிக்கு வந்ததும் எல்லாத்தையும் பேசிக்கலாம். சரிடி. சரி சரி, நான் போய் சக்தியை எழுப்பி விடுறேன். அம்மாடி வேணி போங்க. ஏய் சுபா, நடத்துங்க நடத்துங்க. நானும் கல்யாணத்துக்கு முன்ன சக்தியை நானும் இங்கதான் ஒரே வீட்ல இருந்தோம். ஆனா இந்த மாதிரி ஒரு நாள் கூட பண்ணதில்ல. ரொம்ப ஃபீலா இருக்குடி. இப்ப என்ன, இனிமேல் பண்ணிக்கோ. ஏய் நல்லா இருக்குல்ல? எனக்கும் சக்திக்கும் இன்னும் கல்யாணம் முடியல. அந்த மாதிரி நினைச்சிட்டு நான் சக்தி கிட்ட பேசினா, ஏய் நல்லா இருக்கும்லப்பா, சூப்பரா இருக்கும்பா, போய் ட்ரை பண்ணு. <laughs> Okay okay. அச்சோ சக்தி பாவம். வேணி போ, சரத்து கூப்பிட்டான்ல. சாரி மதி, போனது வந்துடுறேன். ஒன்னும் அவசரம் இல்ல, யாரும் தேட மாட்டாங்க. என்னன்னு போய் பேசிட்டு வா. ஆனாலும் வேணி ரொம்ப கொடுத்து வச்சவதான். இதெல்லாம் கொஞ்சம் த்ரில்லிங்கான மூமெண்ட். இதை அனுபவிக்கிறதும் ஒரு சந்தோஷம்தான்.
மதி,
என்னங்க?
மதி, தம்பி இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான். அதுவும் தொட்டில படுத்திருக்கான். போ, நீ போய் பாத்துக்கோ.
சரிங்க. என்னங்க கிளம்பிட்டீங்களா?
ஆமாமா, இன்னைக்கு ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான வேலை, அதனால கிளம்பிட்டேன். நான் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லைங்க, தெரு சக்தி கிட்ட நான் சாப்பாடு கொடுத்து விடுறேன். கொடுத்து விடுறேங்க.
சரிம்மா, சரி கொடுத்து விடு. சரி சரி, நீ ரூம்க்கு போ. தம்பி இப்பெல்லாம் தொட்டில இருந்து எழுந்துக்கிறான். இல்லாட்டி தூக்கிட்டு வந்து ஹால்ல படுக்க வை.
இல்லைங்க, நான் ரூமுக்கு தான் போறேன். நான் போய் பாத்துக்கிறேன்.
சரி சரி, போ போ.
வீரா.
ரத்னப்பா.
மாமா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இப்பதாம்மா வந்தேன்.
ஏ மதி, போய் பிள்ளைய பாரு, தனியா படுத்திருக்கான்னு சொன்னேன்ல.
என்னங்க? இல்லைங்க, மாமாக்கு டீ காஃபி.
நான் அம்மாவை கூப்பிட்டுக்கிறேன், நீ போ.
இல்லைங்க. மாமா டீ காஃபி.
தம்பி தனியா தூங்கினா நீ போய் பாருமா, நான் அத்தையை கூப்பிட்டுக்கிறேன்.
இல்ல மாமா, அவன் இன்னும் ஒரு மணி நேரம் தூங்குவான். அத்தை டிஃபன் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நான் வேணா டீ போட்டு கொண்டு வரேன்.
மதி,
இல்லடா கண்ணு, பிள்ளைய தனியா தூங்க போடக்கூடாது. சின்ன பிள்ளைங்க எப்போ முழிக்குன்னு தெரியாது. நீ போ, போய் பாத்துக்கோ.
இதுக்குதான் ஹால்ல உள்ள தொட்டில தம்பியை தூங்க போடுன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற.
என்னங்க, இங்க சின்ன சத்தம் கேட்டாலும் முழிச்சுக்குவாங்க.
ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. சரி போ, தம்பியை பாத்துக்கோ. நான் போய் அம்மா கிட்ட சொல்லி அப்பாக்கு டீ வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க அம்மா, நான் போய் தம்பியை பாத்துக்கிறேன்.
போட கண்ணு.
சரிங்க மாமா.
ரத்னாப்பா, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
ஏ இருக்கட்டும்டா, நான் பாத்துக்கிறேன். நீ என்ன ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமா ரத்னாப்பா, இன்னைக்கு அந்த புது கம்பெனியோட ப்ராஜெக்ட் விஷயமா மெயில் சென்ட் பண்ணணும் ரத்னப்பா.
ஏ ஆமாண்டா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிற பெரிய கம்பெனிடா, எல்லாத்தையும் கரெக்டா பாத்துக்கோ. 1க்கு 2 3 தடவை செக் பண்ணிக்கோ. எந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கும் வரக்கூடாதுடா. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கம்பெனி அப்ரோச் பண்றாங்க. நாம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணி நம்ம கம்பெனியோட பேரு எந்த விதத்திலையும் பாதிக்க கூடாது.
சரிங்க ரத்னப்பா, நான் பாத்துக்கிறேன். அதுக்காக தான் சீக்கிரமே கிளம்புறேன். நான் போய் 1க்கு 2 தடவை இல்ல 4-5 தடவை செக் பண்ணி நான் பார்த்தே சென்ட் பண்றேன்ப்பா.
சரிடா, பாத்து போயிட்டு வா.
ரத்னப்பா, வைரப்பாட்டையும் சொல்லிருங்க.
சரி சரிடா.
போயிட்டு வரேன்ப்பா.
கவனம்.
சரிங்கப்பா.
ஆ, பிள்ளைங்க நல்லா அக்கறையா தான் இருக்காங்க. முக்கியமான ப்ராஜெக்ட்னதும் இதோ உடனே கிளம்பிட்டான்ல. சரி ஓகே, போயிட்டு வரட்டும். நாமளும் வேகமா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறதா. வைரம், ஏய் என்னம்மா அழுகுற? அச்சோ ரொம்ப வலிக்குதா?
ரொம்ப வலிக்குது வினோ.
ஏய் சரி ஓகே ஓகே, வா எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கா?
வேற நீ அழுகுறியே. ஏய் சரி வா வா, நீ முத
காலங்காத்தால டாக்டர் யார் இருப்பா? அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேணாம். காந்ததுடா.
காய கட் பண்ண சொன்னா வேலை கட் பண்ணுவாங்களா? இதுக்குதான் ரொம்ப கவனமா வேலை பாருன்னு திரும்ப திரும்ப சொல்றது.
என்னடா திட்டுற?
வேற என்ன பண்ணணும்?
வலிக்குதுடா, திட்டாம சொல்லு.
ஆ சரியா போச்சு. பாரு, நல்லா தண்ணியில கழுவி அதெல்லாம் நான் டைட்டா புடிச்சுக்கிட்டனால பிளட் எதுவும் வரல. நீ கொஞ்சம் கொஞ்சமா வலி குறைஞ்சிரும்.
வினோ, ஆனா நல்ல வேலைடா லெஃப்ட் கையில கட் பண்ண.
ஏமா
ரைட் கையில கட் பண்ணிருந்தா எப்படிடா சாப்பிடுவேன்? பா, சாப்பிட முதல்ல சாப்பாட்டுல கை வச்சதுமே எப்படி காந்தும். நல்ல வேலை லெஃப்ட் கையில பட்டுச்சு. என்னடா சிரிக்கிற?
ரைட் கையில பட்டாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் உனக்கு சாப்பாடை வாயில கொடுத்துருப்பேன்.
ஆமால. ஐயோ வினோ, ச்சே மிஸ் ஆயிடுச்சுல.
என்னது?
இல்ல, ரைட் கையில கட் பண்ணியிருந்தா டெய்லி நீ எனக்கு ஊட்டி விட்டுருக்கலாம்.
ஓய், அதை கட் பண்ணி தான் ஊட்டி விடணுமா?
இருந்தாலும் கொஞ்சம் பாசமா, அன்பா, ஆதரவா எல்லாத்தையும் கலந்து சாப்பாடு ஊட்டி விடுவேல.
இப்ப இப்படி நீ கட் பண்ணதுக்கே நான் உன்னை திட்டணும். இதுல இது வேறயா?
ஐயோ வினோ, ரொம்ப வலிக்குது வினோ.
ஓய்
நிஜமாலே வலிக்குது வினோ.
சரி ஓகே, இப்ப பிளட் வரல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இன்னைக்கு நாளைக்கு இந்த கைய தண்ணி படாம வச்சுக்கோ, வேகமா ஆறிடும். அதையே மீறி வலிச்சதுன்னா ஹாஸ்பிட்டல் போயிடலாம், ஓகேவா?
ம் சரி.
சரி சரி உட்காந்துரு, காய்கறியை கட் பண்ணி நான் குழம்பு வச்சுட்டு வந்துடுறேன்.
சாரி வினோ.
ஏய் இதுல என்ன சாரி? ஆனா இனி வேலை பார்க்கும்போது கவனமா பாரு. இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். இனிமேல் இதே தப்ப பண்ண சிரிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன்.
கோபப்படுவியா?
ம் கண்டிப்பா, ரொம்ப ரொம்ப கண்டிப்பா.
திட்டுவியா? அடிப்பியா? அடிக்க மாட்டியா?
ஆ தலையில நங்கன்னு கொட்டுறேன்.
ஏய்
சரி ஓகே, ரெஸ்ட் எடு, வந்துடுறேன்.
ம் சரி வினோ.
ஓய், நான் கையெடுத்ததும் அந்த கையை வச்சு அமுக்கி பிடிச்சுக்கோ. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பிளட் வந்துரும்.
ம் நான் பாத்துக்கிறேன்.
ஹேய், ஒன்னும் பிரச்சனை இல்லடி. நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கிளம்பு, இனி நான் இங்க இருந்துக்குவேன். இப்பவும் எத்தனை நாள் ஆச்சு எனக்காக உன் புருஷனை விட்டுட்டு நீ ஏன் இங்க இருக்கணும்? என்னடி உனக்காகன்னு சொல்லிட்ட? என் ஃப்ரெண்டுக்காக நான் இருக்கேன். அதுக்காக உன் வீட்டுக்கார வீட்டுலாம் பிரிஞ்செல்லாம் இருக்க வேணாம். இன்னைக்கு நீ கிளம்பு, அப்படியே அங்கேயே இருந்துக்கோ. இல்லடி காயு, வாசு வந்ததுக்கு இப்ப எவ்வளவோ ஓகே. அம்மா அப்பாவும் அடிக்கடி வந்து பாத்துக்கறாங்க. இன்னும் என்னடி வேணும்? அதை விட இங்க உங்க அம்மா நான் உன்னை எப்படி பாத்துக்கறாங்களோ அதே மாதிரி தான் பாத்துக்கறாங்க. இப்ப உங்க அண்ணனும் எனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. ஓகேடி, நோ ப்ராப்ளம், நீ போயிட்டு வா. இல்ல காயு, திருவே சொன்னாங்க இன்னும் ஒரு வாரம் கூட கூட இருந்துட்டு வான்னு. இப்ப என்ன இங்க நம்ம ரெண்டு பேர் தூங்குறது? நைட்டு நான் தனியா தூங்க போறேன். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். காயு என்னடி? இல்ல அண்ணன் இப்ப நான் இருக்கிறனால மொட்டை மாடியில படுத்துக்கிறான். நான் வீட்டுக்கு போயிட்டா அண்ணனையும் இந்த ரூம்ல. என்னடி அண்ணன் பாசமா? உங்க அண்ணன் டெய்லி கொசுக்கடியில தூங்குறாங்களோ? அப்படின்னு இல்லடி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்க டைமே கிடைக்க மாட்டேங்குது. அதான் கொஞ்சம் பேச டைம் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் புரிஞ்சுக்குவீங்கல்ல. ஓஹோ, ஏய் காயு, சரிடி. ஏய் அப்பனா நான் அண்ணன்ட்ட சொல்லிட்டு போவேன். ஏய் வேணாம் வேணாம், நான் சொல்லிக்கிறேன். இல்ல இல்ல, நீ பேசுறதுக்கே யோசிப்ப, நான் சொல்லிட்டு போறேன். நீ சொன்னதா? நான் சொன்னதா வேண்டாம், நீயா வேணா சொல்லிக்கோ. அதெல்லாம் முடியாது, நானா சொன்னா அண்ணன் கேட்க மாட்டான். நீ சொன்னதா சொல்லிட்டு போவேன். ஐயோ எனக்கு தெரியும்டி, உன்னோட லைஃப நீ ஸ்டார்ட் பண்ண உனக்கும் கொஞ்சம் டைம் வேணும். இந்த டைம் எவ்வளவு நாளும் எடுத்துக்கோ. ஆனா நீயும் அண்ணனும் புரிஞ்சுக்க ஒரு டைம் கிடைக்கும். அதுக்காக தான் இது. புரியுதுடி. சரி ஓகே. அப்பனா நாங்க கிளம்புனா உனக்கு ஓகேவா? ரெண்டு நாளா உன் முகத்தை பார்த்துட்டு தாண்டி இருக்கேன். இரவு பிரிஞ்சு அதுக்கு மேல உன்னால இருக்க முடியுதுன்னு நல்லாவே தெரியுது. அது உங்களை பிரிச்ச பாவம் எனக்கு வேணாம். இரு, ஈவினிங் வந்ததும் கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். சரிடி, நான் அப்பப்ப வாரேனா? ம் ஓகேடி. சரி இப்பவே போய் அண்ணன் கிட்ட சொல்லிடுறேன். ஐயே வாசு, அட போறடி. அண்ணன் கிட்ட பேசிட்டு அப்படியே அம்மா அப்பா கிட்ட இன்னைக்கு நான் வீட்டுக்கு கிளம்புறேங்கிறதையும் சொல்லிடுறேன். அப்பதாண்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் தீரு வரும்போது நான் கிளம்ப கரெக்டா இருக்கும். ம் சரிடி. ஏய் நீயும் வா. ஆ இத வரேன். ம் என்ன சரத்து? சரத்து
ஆ சொல்லுமா.
எதுக்கு என்ன கூப்பிட்ட?
அது சும்மா ஏதாவது பேசலானே.
சும்மா ஏதாவது பேசலானா?
ஆ
நான் கூட ஏதாவது முக்கியமான விஷயமோ நினைச்சு வந்தேன்.
முக்கியமான விஷயம் நிறைய இருக்கு.
என்ன?
அது முக்கியமான நேரத்துல சொல்றேன்.
உனக்கு இப்ப டியூட்டிக்கு நேரம் ஆகலையா?
டைம் ஆக தான் செய்து. தூங்கி எழுந்ததும் உன்னை வர சொன்னேன். நான் நீ கிளம்புனதும் வந்திருக்க. என்ன பண்ண இவ்வளவு நேரம்?
அது அத்தை கூட கிச்சன்ல வேலையா இருந்தேன்.
என்ன வந்து பாத்துட்டு போயிருக்க வேண்டியதானே?
அத்தை கிட்ட போய் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டுட்டு அப்படியே உன்னை பார்க்க வரலாம். இல்லாட்டி உன்னை பார்க்க வந்துட்டா அத்தை தேடுவாங்கல்ல, அதுக்காக பார்க்க போனேன்.
ஆ
அப்படியே வேலை இருந்ததா வேலையை பார்த்துட்டே இருந்துட்டேன்.
சரிதான். அப்புறம் நாளைக்கு மேடம்க்கு ஸ்கூல் ஞாபகம் இருக்கா?
ம் இருக்கு.
காலையில சீக்கிரம் இருந்து வேகமா கிளம்பு. நானே இனிமேல் உன்னை டெய்லி கூட்டிட்டு போயிடுறேன்.
இதுக்கு நான் ரத்னமாமா கூட போய்க்கிறேன்.
ஓ சரி ஓகே. வரும்போதே ரத்னமாமாக்கு கால் பண்ணி அவங்க கூடயே வந்துரு.
ஆ சரி சரத்து.
சரிதான் சரிதான், நீ சரிப்பட்டு வரமாட்ட.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான். பேசாம இன்னொரு பொண்ணை பார்க்க வேண்டியதான்.
ஆ
ஏன்னா இதுக்கு மட்டும் ஸ்பீடா வருது.
வேண்டாம், அப்புறம் நான் மாமா அத்தைட்ட சொல்லிடுவேன்.
இதுல மட்டும் தெளிவா இரு. நான் ஏதாவது பேசினா மட்டும் புரியாது.
ஆ புரியும், இருந்தாலும்
பிகு பண்ணிக்கணுமா?
அப்படிலாம் இல்ல.
வேணி.
இப்ப என்ன ஸ்கூலுக்கு உன் கூட வரணுமா? அதுதான் பேச என்ன கூப்பிட்டியா?
ஆமா, அதை விட உனக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லு. இன்னைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்காக தான் வர சொன்னேன்.
இத நீ ஹால்ல வச்சே சொல்லிருக்கலாம். மதி சுபா எல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க தெரியுமா?
ஓய், அன்னைக்கு ரத்னப்பா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ஏதாவது பேசுனா ரூம்ல போயே பேசிக்கோங்க சொன்னாங்களா இல்லையா?
அதுக்காக?
நான் அப்பா பேச்ச தட்டாத புள்ள. அப்பா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே செய்வேன்.
ஓஹோ,
சரி சரி, உனக்கு என்ன தேவைப்படுது?
எனக்கு ஒன்றும் தேவையில்ல. ஸ்கூலுக்கு போனப்ப கொண்டு போன எல்லாம் அப்படியே இருக்கு, நான் அதையே யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஏய், வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ்லாம் புதுசா வாங்கிக்கலாம்.
இல்ல இல்ல வேண்டாம், எல்லாமே புதுசுதான். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் அதையே யூஸ் பண்ணிக்கிறேன்.
அப்படின்னா எதுவுமே தேவையில்லையா?
ஆஹா இல்ல.
சரி ஓகே, அப்படியே நைட்டு ஜாலியா ஒரு ரவுண்டு போலான்னு பார்த்தேன்.
நைட்டா?
ஆ,
போனா நல்லா இருக்கும், ஆனா இன்னைக்கு வேண்டாம்.
ஏன்
இன்னைக்கு ஜீவானனை எல்லாரும் சேர்ந்து விரட்ட போறோம்.
வரட்டையா?
ஆமா ஆமா, அதனால நாளைக்கு போலாமா?
சரி ஓகே.
சரத்து.
சொல்லுமா.
இல்ல ஜீவாண்ணா கோச்சுக்க மாட்டாங்கல்ல?
அதெல்லாம் கோச்சுக்க மாட்டான். தங்கச்சிங்க 4 பேர் சேர்ந்து ஓவரா அட்டாக் பண்ணிடாதீங்கம்மா, பாவம் பயப்புல தாங்க மாட்டான். என்ன சிரிக்கிற?
சரத்து கவனிச்சியா?
என்ன?
இல்ல ஜீவாண்ணா சுபா கிட்ட எங்களை பத்திலாம் போட்டு விட்டதுக்கு அப்புறமும் சுபா எங்க யார்கிட்டயும் கோபப்படாம சக்தி கிட்ட போய் சண்டை போட்டிருக்கா. மதி மேல பாசம் வைக்கலாம் ஓகே, ஆனா என்னையும் நம்பி என் மேலையும் பாசம் வச்சு என்னால நம்பவே முடியல சரத்து. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன் அது என்ன ஓ மேலன்னு?
இல்ல என்னதான் இருந்தாலும் மதி முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, நான் ஒன்னும் அப்படி இல்லையே.
எத்தனை தடவை உன்னை இப்படி பேசாதன்னு சொல்லியிருக்கேன்.
பேசாதன்னு சொன்னாலும் அதுதானே உண்மை. நீங்க எல்லாரும் என்ன இந்த வீட்டுல ஏத்துக்கிட்டது ஓகே, நான் என் மேல நம்பிக்கை வச்சு அந்த ஒரு பாசமா வைக்கிறது ஏன் தெரியல சரத்து. ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கெல்லாம் நான் உனக்கு தான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் கொடுத்தது நீ. உனக்காக நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, ஆனா என்ன செஞ்சாலும் இதுக்குரிய நன்றி கடனை தீர்க்கவே முடியாது.
ஏ போதுண்டி, விட்டா ஓவரா பேசுவ. நல்ல மூடுல உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். நீ இதே மாதிரி பேசி பேசி என்ன டென்ஷன் தான் ஆக்குற. சரி ஓகே, எழுந்து போ.
சரத்து
சும்மா எப்ப பாரு இந்த வீட்டுல ஒருத்தியா தான் ஒண்ணு நாங்க நினைக்கிறோம். ஆனா இன்னும் நீ பழசையே பேசிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியலடி. சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
ஏ சரத்து.
என்ன
கோபப்படாம
அடிக்காம விட்டேனேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ.
இல்ல அது வந்து
லேட் ஆயிடுச்சு, நைட் வந்து பேசிக்கலாம். நைட்டு கொஞ்சம் லேட்டா தான் வருவேன். நீ சாப்பிட்டுட்டு என்ன படுத்துவங்க.
இல்ல அது நீ கோபப்படணுங்கிறதுக்காக நான் எதையும் சொல்லல.
ஆமா, நீ சொன்னதுல நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். கிளம்புறேன், நைட்டு பாப்போம்.
சரத்து சரத்து. ச்சே, நமக்கு அறிவே இல்ல. சரத்து எது பேசினா பிடிக்காதுன்னு சொல்றானோ அதையே தான் பேசுறேன். ஐயோ கோச்சிக்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இனிமேலாவது இந்த மாதிரி பேசாம இருப்போம். சரத்து வந்ததும் சாரி கேட்கலாம்.
டேய் சக்தி, என்னடா வீரா இன்னும் அந்த புது கம்பெனி ப்ராஜெக்ட முடிக்காம வச்சிட்டு இருக்கான். என்னன்னு தெரியலடா, போய் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான். ரொம்ப டென்ஷன்ல இருக்கான். ஏடா ஏதாவது மிஸ்டேக்கா? சொன்னாதானே தெரியும். நானும் போய் கேட்டேன்டா, பேசாம போ நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். என்கிட்டயும் அதேதான், திருக்கிட்டையும் அதேதான். சரி ஓகே, இன்னும் டைம் இருக்குல்ல, அவன் பார்த்து சென்ட் பண்ணட்டும். எங்கடா ஈவினிங் ஆயிடுச்சு, 5 மணிக்குள்ள சென்ட் பண்றது, மணி 5 ஆக போகுது. ஓ ஆமால. சரி, நீ எங்க கிளம்பிட்ட? தெரியலடா, சுபா கால் பண்ணி உடனே வந்தாலே வாங்குறா. என்ன ஏதுன்னு கேட்டா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறா. உனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தான் வர சொல்லிருக்கா. அதான்டா போய் பார்த்துட்டு என்னோட ஒர்க்கெல்லாம் முடிஞ்சது. ரத்னமாமாட்ட கேட்டதுக்கு கிளம்ப சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு போறேன்டா. வீரா அந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிட்டானா எனக்கு ஒரு கால் பண்ணி சொல்லு. போ போ சொல்றேன். நீ எப்ப வர? நான் இன்னும் 1 ஹவர்ல வந்துருவேன்னு நினைக்கிறேன்டா. சரி ஓகே, அப்படின்னா நான் கிளம்பவா? போயிட்டு வாடா, உன்னை எதிர்பார்த்து உன் தங்கச்சி காத்துக்கிட்டு இருப்பா. ஏண்டா உள்குத்தி ஏதாவது இருக்கோ? ஐயே அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல, குத்து ஃபுல்லா வெளிக்குத்தாதான் இருக்கும். என்னது? இல்லடா, இல்ல இல்ல, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல வந்தேன். போயிட்டு வாப்பா, போ போ. வந்து என்ன நிலவரம் நான் பாத்துக்கிறேன். சரியில்லடா, சரியே இல்ல. சரிடா கிளம்பு. ஏ கால் பண்ண மறந்துடாத. Okay okay. எதுக்கு இந்த ஆந்த கனி வர சொல்லிருப்பா? ஏதாவது தேவைன்னா வாங்கிட்டு வர சொல்லுவா. இதை அதுவும் வாங்கிட்டு வர சொல்லல. சரி ஓகே, போய் பாப்போம். ஏய் ஜீவா, தங்கச்சி கூப்பிட்டானா நம்பி போற. இன்னைக்கு ஒன்னு ரவுண்டு கிட்டே அடிப்பா. போ போ, போய் வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணு.
வீரா,
ரத்னப்பா.
வீரா எங்கடா?
உள்ள ஒர்க் பார்த்துட்டு. ரத்னப்பா.
என்னடா என்ன பண்ணிருக்க?
சாரி ரத்னப்பா. வீரானா என்னாச்சு? ப்ராஜெக்ட சொதப்பிட்டேன் ரத்னப்பா. சென்ட் பண்ண மெயில் ரிஜெக்ட் ஆகி வந்துருச்சு.
தெரிஞ்சுதான்டா வந்திருக்கேன். என்ன வேலை பாக்குற நீ? எந்த அளவுக்கு நான் சொன்னேன், இது புது கம்பெனி, நம்ம கம்பெனி பேரை டேமேஜ் பண்ணிடாத, திரும்ப திரும்ப செக் பண்ணி சென்ட் பண்ணுன்னு சொன்னேனா இல்லையா?
ரத்னப்பா எல்லாம் செக் பண்ணதான் செஞ்சேன், ஆனா ஒரு சின்ன மிஸ்டேக்னால.
என்ன கவனத்துல இருக்க நீ?
சாரி ரத்னப்பா.
சாரி சொன்னா போதுமா? இத்தனை வருஷம் ஒர்க்ல இப்படி தப்பு ஒரு தடவையாவது நடந்திருக்கா? இன்னைக்கு என்னடா எப்போ உன்கிட்ட சொல்ற அதே வார்த்தையை தானே சொன்னேன்.
ரத்னப்பா சாரி, நானும் இதுக்காக ரொம்ப மெனக்கட்டேன். ஆனா எப்படி தப்பு வந்ததுன்னு தெரியல. உங்க திரும்ப திரும்ப எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க டைம் ஆகுதேங்கிற டென்ஷன்ல. சாரி ரத்னப்பா.
சாரி சொன்னா முடிஞ்சிருச்சா?
ரத்னப்பா, அது தெரியாம ஏதாவது மிஸ்டேக்.
நீ பேசாத, வாய மூடு.
இல்ல அது ரத்னப்பா, நான் வேணா அந்த தப்பை திரும்ப சரி பண்ணி.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கம்பெனிக்காரன் ஒரு ப்ராஜெக்ட் கூட உங்களால கம்ப்ளீட் பண்ண முடியாதா? நீங்க என்ன கம்பெனி ரன் பண்றீங்கன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுறான்.
ரத்னப்பா
ஃபர்ஸ்ட் டைம் உன்னால இந்த கம்பெனிக்கு மட்டும் இல்ல, கம்பெனி பேரையே டேமேஜ் பண்ணிட்ட.
சாரிப்பா.
சாரி ஒண்ணு எதுவுமே சரி பண்ணிராது.
அண்ணே அண்ணே.
என்னன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வைரம், நம்ம கம்பெனி பேரையே டேமேஜ் பண்ணிட்டான்.
ஐயோ அண்ணே, இதுக்கு போய் திட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் ஆபீஸ்ல வச்சு.
வைரம், நான் திரும்ப திரும்ப சொன்னேன், அந்த ப்ராஜெக்ட் நமக்கு கைக்கு வரலனாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம கம்பெனி பேரை டேமேஜ் பண்ணிடாதன்னு சொன்னேன். சொல்லியே இவன் இப்படி பண்ணிருக்கானா? என்ன கவனத்துல வேலை பாக்குறான்?
ஐயோ என்னன்னு எல்லா நேரமும் ஒரே மாதிரி ஒர்க் பார்க்க முடியுமா? நீ ஏன் எல்லா விஷயத்துக்கும் பொறுமையா இருப்ப? இப்ப நீ என்னன்னு அதுவும் ஆபீஸ்ல வச்சு. சும்மா விடுனே. இந்த கம்பெனிக்காரங்க ஏற்கனவே ரொம்ப இது பண்ணுவாங்க, அது சரியில்லை இது சரியில்லை அது இதுன்னு திரும்ப திரும்ப அது மாதிரி மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால மிஸ்டேக் வந்திருக்கும்.
யாரு என்ன பண்ணட்டும், நம்ம இதுல நாம சரியா இருக்கணும்.
ஐயோ சாரி விடுனே.
வைரம், நீ அவன் சப்போர்ட்டுக்கு பேசாத. தப்பு பண்ணா எப்பவும் கண்டிக்கணும்.
கண்டிக்கிறதுக்கு இது இடம் இல்ல. இது மாதிரி வீரா இது முத முத பண்ண தப்பு, அவனே வருத்தப்பட்டுட்டு இருப்பான். நீ என்னன்னு?
வைரம், அதுக்காக.
ஐயோ பேசாம இருனே. வீரா. சொல்லுங்க வைரப்பா.
நீ கிளம்பியா, வீட்டுக்கு போ.
வைரப்பா சாரி, நானும் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து தான் பண்ணேன், ஆனா கடைசி நிமிஷத்துல.
அதனால ஒண்ணு இல்லப்பா, தப்பு வர்றது எல்லாத்துக்குமே சகஜம்தான். இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு. ஆமா ஆமா, ஃபீல் பண்ணாத, ஓ போய் கொண்டாடு.
அண்ணே.
வீரா, ஆனா உன் மேல வச்ச நம்பிக்கையே போச்சு.
சாரிப்பா. ரத்னப்பா ப்ளீஸ்ப்பா விடுங்க. புரியுது கம்பெனி பேருன்னு நீங்க சொல்றீங்க, அந்த கம்பெனியோட நமக்கு கான்டாக்ட் கிடையாதுப்பா. இனி அவங்க ஏதாவது ஒர்க் சொன்னாலும் நம்ம செய்ய வேண்டாம், நம்ம ஒர்க்கும் அவங்களுக்கு சென்ட் பண்ண வேண்டாம். இதோட போட்டு விடுங்கப்பா.
என்னடா இவ்வளவு அசால்ட் ஆயி போச்சா? வந்தது வரட்டும் வராதது போகட்டும் நினைக்கிறீங்களா? இப்படி பண்ணா எப்படிடா கம்பெனியை நம்ம ரன் பண்ண முடியும்? இங்க பாரு, இது நமக்கான வேலை மட்டும் இல்ல, நம்மள நம்பி நம்ம கம்பெனியை நம்பி இத்தனை குடும்பம் இருக்கு தெரியுமா?
அது
நாம ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கணும். அப்பதான் நம்மள நம்பி இருக்கிறவங்கள நாம நல்லா பாத்துக்க முடியும். ஈஸியா போனா போகட்டும்னு சொல்ற.
அது சாரி ரத்னப்பா.
ஐயோ அண்ணே விடுனே, கத்தாத. ஏய் நீங்க வீட்டுக்கு கிளம்புங்கடா, வர ஒர்க்க நானும் அண்ணனும் பாத்துட்டு வாரோம்.
சரிங்க வைரப்பா.
சக்தி போதும், அண்ணனை ஏத்து பேசாத, வீராவை கூட்டிட்டு கிளம்பு.
ஆ சரிங்கப்பா. வீரானா வா போலாம். டேய் என்னோட ரூம்ல எல்லாமே அப்படி அப்படியே போட்டு விட்டுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் எல்லாத்தையும் ஒதுக்கிடுறியா? சரி ஓகே, நான் எல்லாத்தையும் நீட் பண்ணிட்டு வீட்டுக்கு வரேன், நீ கிளம்பு. ம் சரிடா. விட்டுனே, நம்ம அப்பா தானே, எதுவும் நினைக்காத. ம் சரிடா. ஆ அப்பா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கிளம்புறேன்.
ஆ சரிடா போ.
ம்.
அண்ணே என்னண்ணே? வைரம் என்ன சொல்ல சொல்ற? திரும்ப திரும்ப சொன்னேன், சொல்லலாட்டி கூட பரவாயில்ல. இப்படி ஐயோ அவன் போன் போட்டு அவ்வளவு பேச்சு பேசுறான். நான் ஏற்கனவே அந்த கம்பெனிக்காரன் ராங்கி பிடிச்சவனே, அவன் பேசுறத கேட்டுட்டு நம்ம பிள்ளைய வஞ்சுக்கிட்டு. ரத்தனம், நான் அவன் பேசுறதுக்காக வையல. வேலையில எப்பவுமே கவனம் இருக்கணும். கவனம் இல்லாம என்ன ஒர்க்கு?
ஒரு தடவை ஏதாவது தெரியாம நடக்கும்னே.
என்னமோ நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. பிள்ளைங்க தப்பு செஞ்சா அதை கண்டிக்கணும். நீ நம்ம புரியாம பேசிட்டு இருக்க.
அண்ணே யோசித்து பாரு, உனக்கே புரியும். பிள்ளைய ஆபீஸ்ல வச்சு திட்டிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ஆபீஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, இப்ப போய் திட்டிக்கிட்டு.
அதனால ஒண்ணும் கிடையாது.
சரி நீ டென்ஷன் ஆகாத, உனக்கும் சொன்னா புரியல. சரி வா, நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்.
வைரம், நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, கிளம்ப லேட் ஆகும்.
ஆமாண்ணே, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். வாண்ணே போய் பார்க்கலாம். ம் ஆனாலும் கொஞ்சம் கோபத்தை குறை. இப்பவும் நான் தான் கோபப்பட்டு கத்துவேன். இன்னைக்கு நீ ஏன் டென்ஷன் ஆனேன்னு தெரியல.
சரி ஓகேடா, சரி வா போய் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீ போனே, நான் காஃபி கொண்டு வரேன். குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஆ சரி வைரம்.
ம்.
ஏ அடியே, நீ எல்லாம் கூட பிறந்த பொறப்பாடி. ஆசை ஆசையா அண்ணே வானேன்னு கூப்பிட்டு கொடைய கொஞ்சம் கீழே இறக்குடி, கழுத்து நரம்புல பாஞ்சிர போது.
பாயிரதுக்கு தானே நீட்டிட்டு இருக்கேன்.
ஆனாலும் இதெல்லாம் அநியாயம்.
ஏதோ அநியாயம் ஜீவா? எங்க நாலு பேத்தையும் பிரிக்க போட்ட பிளானா?
வாசுகி, நீ எல்லாம் அப்படி வந்து கேள்வி கேட்பேன்னு நினைக்கல. அம்மா வீட்டுல இன்னும் ஒரு வாரம் சந்தோஷமா இருந்துட்டு வர வேண்டியதானே.
அப்படிதான் நினைச்சேன். ஆனா ஒண்ணு போட்டு தள்ளணும்ல.
ஏன்னா போட்டு தள்ளணுமா?
இல்ல போட்டு வாங்கணும்ல.
எதமா வாங்க போற?
உண்மைய.
போலீஸ்காரன் பொண்டாட்டி என்ன உண்மையை வாங்க போற?
இதுக்காக எங்களுக்குள்ள சண்டை மூட்டை பாத்தீங்க?
அது ஒரு entertainment டுக்கு.
டேய் ஜீவா, entertainment டுக்கு எங்க கிட்ட கொளுத்தி போடதான் உனக்கு கிடைச்சதா?
மதி,
பிச்சு போடுவேன்.
சும்மா நீங்களா எப்படி சண்டை போடுறீங்க? குடும்ப பொண்ணுங்கன்னா அப்பப்ப சண்டை போடணும், கோபம் வரணும். அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் வருதான்னு பாக்குறதுக்காக ஒரு சின்ன டெஸ்ட் வச்சேன்.
எது டெஸ்ட்?
ஆமா அந்த கனி.
இப்ப நாங்க உனக்கு வைக்க போறோம் பாரு டெஸ்ட்.
ஏய் இங்க பாரு, நீ முத கொடைய கீழே இறக்கு. வைஷாத்த
ரெண்டத்தையும் கோவிலுக்கு.
எந்நேரம் கோவிலுக்கா? உசுருக்கு போராடிட்டு இருக்கேன். உங்க கோயில்ல போய் என்ன பண்றாங்க?
உன் உசுறு போயிடக்கூடாதுன்னு கும்பிட போயிருக்காங்க.
ஓ, அதுக்கு போயிருக்காங்களா? அப்படா நல்ல விஷயம்தான். அத்தைக்கு போன் பண்ணி நல்லா சாமி கும்பிட சொல்லு.
டேய்
ஆனா உடன் பிறப்பே நீ எல்லாம் ரொம்ப ஓவரு.
என்னடா?
எனக்கு தங்கச்சியா இருக்காம ஃபுல் டைம் இந்த வீட்டு மருமகளா நீ மாறிட்ட. அதனாலதான் பாரு, எனக்கு ஃபேவரா இல்லாம உன் மச்சான் பொண்டாட்டி குழந்தை பொண்டாட்டி எல்லாத்தையும் வருஷ கட்டி நிக்க வச்சிருக்க.
டேய் ஜீவா, நாங்களும் சண்டை போட்டுக்குவோம்டா.
சொல்லுமா தங்கச்சி. ஐ எப்போ? இல்ல எப்போன்னு தெரிஞ்சா பாக்க.
அவ்வளோ ஆசை.
லைட்டா என்ன காப்பாத்த இங்க யாருமே இல்லையா?
பிச்சு போடுவேன் பிச்சு.
வந்துட்டேன். அப்பா. ஹாய் ஜீவா, என்னடா பண்ற? அப்பாப்பா காப்பாத்துப்பா. ஒரு சின்ன நாரதர் வேலை பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா இவங்க நாராயணா நாராயணான்னு சொல்ல வச்சிருவாங்கப்பா. என்னன்னு கேளுங்கப்பா. என்னமா கண்ணுங்களா?
அப்பா
அடிச்சிட்டியா? இனிமேல் தான் அடிக்க போறியாமா?
இவ்வளவு நேரம் வெறும் ஆக்ஷன் தான்ப்பா, இனிமேல் தான் அடிக்கணும்.
ஓகேமா, ஓகே ஓகே. ஆனா உன் அண்ணன் ஃபேஸ்ல படாம அடி.
ஏன்பா?
என்னதான் இருந்தாலும் வயசு பையன், நாலு இடத்துக்கு போற பையன், நாலு பேர் பார்க்க மாட்டாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்து பக்குவமா. அப்பா போப்பா போ, உன் காஞ்சு வாயா என் வீரான்னு கூப்பிட்டு இருக்காங்க, போ. ஏய் மவனே, அப்படியாடா? அப்படியே தான்ப்பா, போ கிளம்பு. <laughs> இத போறேன். ஷப்பா, என்ன வீரா மாப்பிள சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கு.
வீரா மாப்பிள்ளையா? இவங்க வந்துட்டாங்களா? எனக்கு என்ன லேட் ஆகும்னு சொன்னாங்க, சீக்கிரமே வந்திருக்காங்க. சரி ஓகே, அப்படியே கிளம்புவோம். ஜீவா சரி ஓகே, உன்னை மன்னிச்சு விட்டுறோம். அதி போதுமா? போதும்டி, பாவம் எவ்வளவு நேரம் இப்படியே நிக்க வைக்க.
அப்பாடா, ஒரு அடி கூட வாங்காம தப்பிச்சோம்.
அதி திரும்பவும் இந்த மாதிரி சேட்டை பண்ணா நம்ம அண்ணன் தானே. ஆமா ஆமா, தூக்கி போட்டு மிதிச்சுக்கலாம்.
பாப்பா.
என்னண்ணா?
ஒரு தங்கச்சிக்கு 4 அண்ணன் இருக்கலாம். நான் ஒரு அண்ணனுக்கு 4 தங்கச்சி இருந்தா அந்த பையன் ரொம்ப பாவம்.
புரிஞ்சா சரி.
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேமா.
இனி நாரதர் வேலை பாப்ப.
ஐயோ பார்க்க மாட்டேனே, பாசமா கூப்பிட்டு பாடையில ஏத்த பார்த்த. இனி இந்த வேலையில உங்ககிட்ட வச்சுக்குவேன்.
அந்த பயம் இருக்கட்டும். ஏய் மதி, என்னாச்சு? தம்பி தூங்கிட்டு இருந்தான்.
ஏய் அழுகுறான் பாரு, போய் என்னன்னு பாரு. மதி.